வண்டலூர் மேம்பாலம் அருகே சிறு பேருந்து நிழற்குடை அமைக்கப்பட்டு உள்ள நிலையில் அதற்கான பணிகளை ஆய்வு செய்வதற்காக தனது ஸ்கார்பியோ காரில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய துணைத் தலைவர் ஆராமுதன் சென்றுள்ளார். அப்போது அங்கு திடீரென வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் முதலில் கார் மீது நாட்டு வெடிகுண்டை வீசியுள்ளனர். அது மிகுந்த சத்தத்துடன் வெடித்ததால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக மாறியது. இதையடுத்து காரை விட்டு இறங்கி ஓடிய ஆராமுதனை அந்த கும்பல் விரட்டிச் சென்று சரமாரியாக வெட்டியுள்ளது. இதில் ஆராமுதனின் இரு கைகளும் துண்டாகின. மேலும் தலை, முகம், முதுகு என உடம்பில் பல்வேறு இடங்களில் மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. இதையடுத்து இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய ஆராமுதனை மீட்ட அக்கம் பக்கத்தினர் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஓட்டேரி போலீசார் வெட்டிவிட்டு தப்பி ஓடிய நபர்களை பற்றி விசாரணை நடத்தினர். முதல்கட்ட விசாரணையில் இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் உத்தரவின்படி ஒன்பது தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள குற்றவியல் நீதிமன்றத்தில் இக்கொலை தொடர்பாக செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் ஓட்டேரி பிரிவு டி எஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த முனீஸ்வரன், மண்ணிவாக்கம் கலைஞர் கருணாநிதி நகரைச் சேர்ந்த சத்தியசீலன், திருப்பூர் மாவட்டம் அவினாசி ராக்கியபாளையம் பகுதியைச் சேர்ந்த சம்பத்குமார், அதே பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் சித்தரேவ் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் என ஐந்து பேர் சரணடைந்துள்ளனர். இதனையடுத்து சரணடைந்த ஐந்து பேரிடம் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசியல் பகையால் கொலை நடந்துள்ளதா, தொழில் போட்டியா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரிக்க உள்ளனர். விசாரணைக்கு பின்னர்தான் கொலைக்கான காரணம் என்ன என்பது தெரியவரும்.